Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி செட்டிநாடு ஸ்பெஷல் Ukkarai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இது நல்லா மணம் வரணும், அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க, கரிஞ்சிடக்கூடாது. கரிஞ்சால் டேஸ்ட் மாறிடும். இப்போ நல்லா வறுபட்டாச்சு. இதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இதை 2-3 வாட்டி தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போது நல்லா அலசி எடுத்தாச்சு. இதோட 3 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு பாசிப்பருப்புக்கு 3 கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். இதை மூடி வச்சிடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் 3 கப் அளவு சர்க்கரை எடுத்துக்கலாம். இதோட அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. சர்க்கரை நல்லா கரைஞ்சிருக்கும். ப்ரெஷர் ரிலீஸ் ஆன பிறகு திறந்து பார்க்கலாம். பருப்பு நல்லா வெந்திருக்கு. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இதை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ நல்லா மசிச்சு விட்டாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு அடிகனமான பாத்திரம் அல்லது நான்ஸ்டிக் கடாய் எடுத்துக்கலாம். இதில் அரை கப் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஃபுல்லாக நெய் சேர்க்காம 1/4 கப் அளவு எண்ணெய், 1/4 கப் அளவு நெய் சேர்த்துக்கலாம். கோல்டு வின்னர் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது நல்லா வறுத்து எடுத்தாச்சு. அதே நெய்யில் அரை கப் அளவு ரவை சேர்த்துக்கலாம். ரவை நல்லா வறுபடணும், நல்லா வறுத்து விட்டுடலாம். ரவை நல்லா வறுபட்டதும் அரை கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ரவையும் தேங்காய் துருவலும் நல்லா வறுபடணும், அது வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். ரவையும் தேங்காயும் நல்லா வறுபட்ட உடனே நம்ம மசிச்சு வச்சுருக்க பாசிப்பருப்பை இதோட சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது நல்லா கலந்து விட்டாச்சு. இதோட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரை பாகுவை நல்லா வடிகட்டி சேர்த்துக்கலாம். வடிகட்டி சேர்க்கும்போது அதில் உள்ள தூசி எல்லாம் வந்துடும்.
இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து விடுங்க. கொஞ்ச நேரத்தில் கட்டியெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துடும். நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இது கொஞ்சம் திக்காகி வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இதோட கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகட்டும். இந்த அளவு நல்லா திக்கானதும் வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போது நல்லா கலந்து விட்டாச்சு. இதோட தேவைப்பட்டால் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நான் நெய் எக்ஸ்ட்ரா சேர்க்கலை. பாருங்கள், ஸ்வீட் சூப்பராக ரெடி ஆகியாச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்டதுக்கு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு தடவை செஞ்சீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளவுதான், செட்டிநாடு ஸ்பெஷல் ஸ்வீட் Ukkarai சூப்பராக ரெடி ஆகியாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.